அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு 5 சனிக்கிழமைகள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இது ரொம்பவே சக்தி மிக்க ஒரு பரிகாரம். நம்ம 5 சனிக்கிழமைகள் செய்யணும். அதற்கு பிறகு ஒரு 2 சனிக்கிழமை அல்லது 3 சனிக்கிழமைகள் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 சனிக்கிழமைகள் செய்யணும். இந்த மாதிரி உங்களால் எத்தனை 5 வாரங்கள் செய்ய முடியுதோ அத்தனை வாரங்களும் செய்யுங்க. ஒரு வாரம், அதாவது ஒரு செட்டு 5 வாரம் செய்த பிறகு உங்களுக்கே மாற்றம் நல்லா தெரியும். அதனால் நீங்கள் கண்டினியூவாக இதை அதாவது கண்டினியூ சொல்லும்போது 2 வாரமோ 3 வாரமோ கேப் விடணும். அதற்கு பிறகு 5 வாரம் 5 வாரம் இப்படி நீங்கள் செய்து கொண்டே போகலாம். இப்படி செய்யும்போது என்னென்ன பிரச்சனைகள் தீர்வாகும் அப்படின்னா, இதை செய்தால் தீர்வாகாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் போக்கக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு பரிகாரத்தை. ரொம்ப ஈஸி, ரூபா கூட செலவே கிடையாது. நம்புங்க, ஒரே ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அரிய பரிகாரம் இது. இதுவரை நம்முடைய சேனலை நாம் சொன்னது கிடையாது. என்ன பரிகாரம் அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது சனிக்கிழமைன்னு சொல்லும்போது அரச மரத்திற்கு நிறைய சக்திகள் இருக்கும். இந்த சனிக்கிழமையில் மகாலட்சுமி தாயார் விஷ்ணுமூர்த்தியோடு வந்து வாசம் செய்வாங்க. அதனால் சனிக்கிழமைக்கும் இந்த அரச மரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அரச மரத்தடி சனிக்கிழமை பரிகாரங்கள் நிறைய நம்ம சேனலில் நாம் சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் செய்து நல்ல ஒரு அமோகமான பலன்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை அரச மரத்துக்கிட்ட போகணும். ஒரு சொம்பு தண்ணி அரச மரத்துக்கிட்ட ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த செடியில் இருந்து, அதாவது அந்த மரத்தில் இருந்து 5 அல்லது 9 அல்லது 21 இந்த மாதிரி இலைகளை பறித்து கொண்டு வரணும். ஒரு 9 இலை பறிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 21 இலையை நீங்கள் பறிச்சுக்கோங்க. 5ன்னு சொல்லும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. அந்த இலைகள் நல்லா நீட்டாக இருக்கணும். அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும், அந்த கிழிஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல இலைகளாக பறித்து கொண்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அவ்வளோதான்.
வந்துட்டு இதை வந்து காலையில் நீங்கள் செஞ்சுடுங்க. செஞ்சுட்டு அந்த ஒரு இலையில் ஸ்ரீராமா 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 அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. எப்படி எழுதணும், எதில் எழுதணும் அப்படின்னு கேட்டால், மஞ்சளில் தண்ணீர் கலந்து அதை வந்து ஒரு குச்சியை பயன்படுத்தி, துளசி குச்சியை பயன்படுத்தி ஸ்ரீராமான்னு எழுதுங்க. ஒரு சிகப்பு கலர் நூல் வந்து எடுத்துக்கங்க. அதில் இந்த இலைகளை கட்டுங்க. அல்லது நீங்கள் கட்டிட்டு கூட எழுதலாம், எழுதிட்டு கட்டலாம், அல்லது கட்டிட்டு எழுதலாம். கட்டிட்டு எழுதுனா ரொம்ப சிறந்தது. அந்த சிகப்பு நூலில் 9 அல்லது 21 அரச இலைகளை கட்டிடுங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு எழுதிடுங்க. இந்த ஒரு ஹாரம், இந்த ஒரு மாலையை கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு போடுங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரலாம். திருமணம் நடைபெறாதவர்கள், குழந்தை பிறக்காதவர்கள், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலன்னு சொல்லுகின்றவர்கள், உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லுகின்றவர்கள், பணவரவு அதிகமாக இருக்கணும்னு சொல்லுகின்றவர்கள், கடன் அதிகமாக இருக்குது, நகைக்கடன் அதிகமாக இருக்குது, ஒரு வீடு வாங்கணும், எங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அக்கம் பக்கம் வீட்டாருடன் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வருது, இப்படி நீங்கள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இலையை ஆஞ்சநேயருக்கு கட்டி போடும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் தீரும். அதில் மட்டும் சந்தேகமே கிடையாது. ரொம்பவே சக்தி மிக்க பரிகாரம். ஆனால் ரூபா கூட செலவில்லாத ஒரு அரிய பரிகாரம். காலையில் செய்யலாமா மாலையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் காலையில் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் மாலையில் செய்யுங்க. இப்போது அரச மரத்திலிருந்து இலைகளை பறிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படியும் செய்யலாம். எப்படி செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.